விஜயா நினைக்கிற விஷயம் நடக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ அவங்களா நம்ம வீடியோ கலெக்ட் பண்ணிக்கோங்க. விஜயா அப்படி என்ன நினைக்கிறாங்க, அவங்க நினைக்கிற விஷயம் ஏன் நடக்கக்கூடாது அப்படின்னு கேட்டிங்கன்னா, விஜயா என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, நம்ம முத்து மீனா இவங்க ரெண்டு பேர்த்த எப்படியாவது வீட்டை விட்டு துரத்திடலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. அவங்கள பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா பணம் இருந்தாதான் அது பொண்ணு ஒரு மருமகளா மதிக்கிறாங்க. இல்லை அப்படின்னா நீ யாரோ எச்ச அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஒரு கீழ்த்தரமான ஒரு மாமியாரா இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லலாம். அந்த விஷயத்துல பார்த்தீங்கன்னா ரோகிணி கிட்ட ஒண்ணுமே கிடையாது. ஆனா ரோகிணியோட ஃப்ரேம் எப்படி இருக்குது அப்படின்னா, அவங்க அப்பா ஏதோ மலேசியால இருக்கிற மாதிரியும், ஏன்னா இவங்களே தான் அவங்களுக்கான ஃப்ரேமை உருவாக்கியிருக்காங்க. அவங்க அப்பா மலேசியால இருக்கிறாங்க, இவங்க பெரிய பணக்காரங்க, இன்னைக்கு இல்லைனாலும் நாளைக்கு வந்து சொத்தெல்லாம் இவங்க பேருக்கு வந்துடும் அப்படின்ற மாதிரி ஒரு வெத்து ஃப்ரேமை உருவாக்கியிருக்காங்க. இது என்னைக்கு வேணா உடையலாம். அன்னைக்கு உடையும் போது பாத்தீங்கன்னா அந்த விஷயத்துல இருந்து அவங்களால தப்பிக்கவே முடியாது அப்படின்னு சொல்லலாம். இன்னைக்கு எபிசோட்ல பாத்தீங்கன்னா ஒரு வழியா ரோஹிணி இருக்கிற இடம் கண்டுபிடிச்சிட்டாங்க. அவங்க வந்து வீட்டுல தான் இருக்கிறாங்க. இப்போ வீட்டுக்கு வந்து பாத்தீங்கன்னா மனோஜை யாரும் திட்டக்கூடாது, அப்படி என்ன தப்பு பண்ணிட்டார் மனோஜ் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே சப்போர்ட்டா பேசுறாங்க. ஆனாலும் பாத்தீங்கன்னா உள்ளுக்குள்ள கோவம் இருக்குது. எதற்காக வந்திருக்கிறாங்க அப்படின்னா, அவங்க அம்மா வந்து திட்டி அனுப்பிட்டாங்க. இங்க பாரு, அந்த பையன் நல்ல பையன் தான், மேல பெரிய பிரச்சனை எதுவும் கிடையாது, நீ ஏன் தேவையில்லாத வேலை பார்த்துக்கிட்டு இருக்காத, இதை விட பெரிய பெரிய தப்பெல்லாம் உலகத்துல பண்ணிக்கிட்டு இருக்காங்க, அப்படி பண்ணும்போது உங்ககிட்ட ஒரு பொய் சொல்லியிருக்காரு, மேபி உனக்காகவாவது இருக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லி இப்போ சமாதானம் பண்ணி அனுப்பியிருக்காங்க. அதனாலதான் இங்க வந்து இப்போ மனோஜுக்காக, ஏன்னா வேற ஆப்ஷனே கிடையாது அவங்களுக்கு. அவங்க அப்பா மலேசியால உண்மையா இருக்கிறாங்களா, இருந்தா போறதுக்கு அப்படின்னு எந்த ஒரு ஆப்ஷனும் இல்லை அப்படின்றதுனால திருப்பி இந்த வீட்டுக்கே வந்துட்டாங்க. ஒரு வழியா அந்த வீட்லையும் சேர்த்துக்கிட்டாங்க. இதுக்கப்புறம் என்ன பண்ண போறாங்க, ஏன் அப்படின்னா கண்டிப்பா இதுக்கப்புறம் ரெண்டு பேரும் சேர்ந்து பிளான் போடுவாங்க. அதாவது நம்ம ரோஹிணி மனோஜ் கண்டிப்பா நீ ஒரு வேலைக்கு போகணும், நீ வந்து எப்படியாவது செட்டில் ஆகணும், அப்பதான் இங்க மரியாதை மதிப்பெல்லாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் கிட்டத்தட்ட நாளைக்கு எபிசோட் முல்லாவே இதை வச்சுதான் ஓடுன்னு வச்சுக்கோங்களேன். நாளைக்கு எபிசோட்ல ஒரு கன்க்ளூஷனுக்கு வந்துருவாங்க. இந்த பிரச்சனை இதோட முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிச்சுட்டு அடுத்த பிரச்சனை எடுப்பாங்க. அடுத்த பிரச்சனை என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, மீனாக்கு வந்து பூக்கடை வச்சிருக்காங்க. அது வந்து நல்ல பிசினஸா போய்கிட்டு இருக்கு. இவங்க ஏதாவது ஒரு விஷயம் பேசினாலோ இல்ல ஏதாவது ஒரு விஷயம் நம்ம ரோஹிணி செஞ்சாலோ டக்குன்னு அதிரடியா சொல்றதுக்கு நான் வேலை செய்யறேன் நீ வேலை செய்யற அப்படின்னு சொல்லி கேட்கறதுக்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்குது. ஏன் அப்படின்னா ஒரு முத்து ஒரு சில நாள் வேலைக்கு போகல அப்படின்றதுக்காக இவங்க எவ்வளவு தூரம் கேவலமா பேசினாங்க அப்படின்றது நமக்கு நல்லாவே தெரியும். கேவலமா பேசுனது மட்டும் இல்லாம வீட்டுல வந்து எல்லார்கிட்டே சொல்லி அசிங்கப்படுத்தி அவமானப்படுத்தி ஏதோ இவங்க எந்த ஒரு விஷயமும் பண்ணாத மாதிரி இவங்க வந்து யோக்கிய மாதிரி இப்ப வந்து நடிக்கிறாங்க. இப்ப அவங்களோட வேஷம் எல்லாம் எப்படி இருக்கு அப்படின்னா, நாங்க வந்து யாரோட வாழ்க்கையில் நாங்க தலையிட மாட்டோம், இனிமே நீங்களும் எங்க விஷயத்த தலையிடாதீங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா எங்களுக்கு வந்து இந்த வீட்டுல ஒன்னா இருக்கணும் அப்படின்னு ஆசை தான், நீங்க இதுக்கப்புறமும் இப்படியே பண்ணிக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா நாங்க தனி கொடுத்தனும் போயிருவோம் அப்படின்ற மாதிரிலாம் மிரட்டுறாங்களாம் பாருங்களேன். அந்த அளவுக்கு பாத்தீங்கன்னா இவங்களோட செயல்பாடுகள் நாளுக்கு நாள் மாறிக்கிட்டே வருது அப்படின்னு சொல்லலாம். இன்னும் ஒரே ஒரு விஷயம் மட்டும்தான் பாக்கி. மனோஜுக்கு மட்டும் ஒரு வேலை கிடைச்சிச்சுன்னா அவரை கண்டிப்பா கையில பிடிக்க முடியாது. அதனால தான் என்னமோ இன்னும் அவருக்கு வேலை கிடைக்கல, அவரும் பெருசா எதுவும் முயற்சி பண்ணல அப்படின்றதுதான் நிதர்சனமான உண்மை. இதுக்கப்புறம் நம்ம ரோஹிணி மனோஜ் ரெண்டு பேரும் சேர்ந்து என்ன பண்ண போறாங்க, ஏன் அப்படின்னா இப்ப அவங்களுக்கு வேலை இல்லை அப்படின்னா கண்டிப்பா என்ன பண்ணுவாங்க அப்படின்னா மீனாவோட வேலைக்கு ஏதாவது இடைஞ்சல் கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. இதுக்கப்புறம் மனோஜ் திருந்திருவாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா திருந்த மாட்டாரு. அடுத்து என்ன போய் சொல்லலாம் அப்படின்னு தான் யோசிப்பாரு. இப்போ வரைக்கும் அந்த விஷயங்கள் எல்லாம் பண்ணிட்டு எல்லாரும் பாத்தீங்கன்னா முத்து தான் ஏதோ குற்றவாளி, ஏன்னா முத்து வந்து யார் வேணா அவமானப்படுத்தலாம், இப்போ மனோஜை வந்து யாரும் அவமானப்படுத்தக்கூடாது அப்படின்றதுல எல்லாருமே ரொம்ப தெளிவா இருக்கிறாங்க. நேத்து வந்தவங்கல இருந்து இன்னைக்கு வீட்டுல இருக்கிறவங்க வரைக்கும் எல்லாருமே அவங்க சொல்ற விஷயம் என்ன அப்படின்னா முத்து மேலதான் தப்பு, முத்து செய்யறது தான் தப்பு அப்படின்ற ஒரு விஷயத்தை தான் திரும்ப திரும்ப குத்தி காமிச்சுக்கிட்டு இருக்காங்க. இது எவ்வளவு நாள் போகுது அப்படின்றத பொறுத்து இருந்து பார்க்கலாம். Thank you for வாட்சிங்.